வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கன்னிகைப்பேர்-பெரியபாளையம்-சின்னம்பேடுஊராட்சிகளில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் எம்எல்ஏக்கள் DJ Govindarajan, துரை சந்திரசேகர் ஆகியோர் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் கன்னிகைப்பேர் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அக்ரப்பாக்கம், ஆலப்பாக்கம், ஆமிதா நெல்லூர், அத்திவாக்கம், கன்னிகைப்பேரூர், மதுரவாசல், மஞ்சங்காரணி, நெய்வேலி, 82 பணப்பாக்கம், பனையஞ்சேரி, திருநிலை உள்ளிட்ட ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் மின்சார வாரியம், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, காவல்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, தாட்கோ, டாப்செட்கோ கடன் உதவிகள், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, வேளாண்மை உழவர் நலத்துறை, தோட்டக்கலை மற்றும் மலை பயிர்கள் துறை, மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறையை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு கன்னிகை பேர் ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி உதயகுமார் தலைமை தாங்கினார். உதவி இயக்குனர் பரணி, ஊத்துக்கோட்டை தாசில்தார் மதன், திமுக ஒன்றிய கழக செயலாளர்கள் PJ மூர்த்தி, ஆ சத்யா வேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான DJ Govindarajan கலந்து கொண்டார். இதன் பின்னர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் ராமகிருஷ்ணன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மேனகா பிரேம்குமார் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் KVV Venkatachalam, நீதி செல்வகுமார், ஆலப்பாக்கம் ஆறுமுகம், ஆரணி பேரூர் செயலாளர் முத்து, பல்வேறு கட்சிகளை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முடிவில் ஊராட்சி செயலர் பொன்னரசு நன்றி கூறினார். பெரியபாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆத்துப்பாக்கம், காக்கவாக்கம், குமரப்பேட்டை, பெரியபாளையம், தண்டலம், தொலவேடு, தும்பாக்கம், வண்ணாங்குப்பம் உள்ளிட்ட ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி திருமலை தலைமை தாங்கினார். வட்டார வளர்ச்சி அலுவலர் ராமகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். இதில் அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் ஊராட்சி செயலர் ராமச்சந்திரன் நன்றி கூறினார். சோழவரம் ஒன்றியம் சின்னம்பேடு ஊராட்சியில் உள்ள திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மல்லியங்குப்பம், போந்தவாக்கம், சின்னம்பேடு, வடக்கு நெல்லூர், பஞ்செட்டி, நத்தம் உள்ளிட்ட ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு சின்னம்பேடு ஊராட்சி மன்ற தலைவர் ஜான்சி ராணி ராஜா தலைமை தாங்கினார். உதவி இயக்குனர் பரணி, கூட்டுறவு வங்கி செயல் அலுவலர் கலைச்செல்வன், ஆரணி காவல் நிலைய போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் முனிரத்தினம், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சேகர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர் சந்துரு, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் பகலவன், ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பாக அழைப்பாளராக பொன்னேரி தொகுதி காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் கலந்து கொண்டு மக்களுடன் முதல்வர் முகாமை பார்வையிட்டார். முடிவில் ஊராட்சி செயலர் பரசுராமன் நன்றி கூறினார்.